தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இந்த வண்டி எருது வந்து விற்பனைக்குன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
இதென்ன ஒத்த மாடு தான் இருக்குது? இது வளர்த்து மாடுங்களா வளர்த்து மாடா?
Welcome to Tamil Singam channel.
இது ரெண்டு பக்கம் போகுங்க. வண்டியில ரெண்டு பக்கம் போட்டு பழக்கி இருக்குதுங்க.
ரெண்டு பக்கம் போகும். சரிங்க.
பல்லு ஆறு பல்லுங்க. பதினேழு புடி இருக்குங்க உயரம்.
பதினேழு புடி.
பதினேழு புடி இருக்குங்க. இந்த சைஸ்ல இன்னைக்கு எருது வந்து ஆறு பல்லு இந்த சைஸ்ல வந்து எருது எனக்கு கொஞ்சம் ரேருங்க.
ஆ
நல்ல சுழி சுத்தமான எருதுங்க. நல்ல வேகம் போகுங்க. இதுக்கு ஜோடி வந்து சிக்க மாட்டேங்குதுங்க.
சரிங்க.
ஜோடி சிக்கிச்சுன்னா நாங்களே வச்சுக்குவோங்க.
ம்
ஜோடி சிக்க மாட்டேங்குது. நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷ அளவுல இதுக்கு ஜோடி தொலாவிட்டு தான் இருக்கிறேங்க. இது ஜோடி எதுவும் சிக்க மாட்டேங்குதுங்க.
சரிங்க. இது வந்து ரெண்டு பக்கம் போகன்னு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஒத்த மாடு தான் இருக்கு. ஒத்த வண்டியில போட்டுனா ஓடுமா?
ஆனா ஒத்த வண்டியிலயும் பூட்டி இருக்குதுங்க. நம்ம கிட்ட இது இல்லாம முன்ன ரெண்டு பல் சேர்ந்த எருதுகள் பெருசு இருக்குதுங்க.
ஆ
ஒரு ஜோடி நிக்குதுங்க.
சரிங்க. ம்
அதுகளோடய சேர்ந்து போட்டு சேர்த்து ஓட்டுவாங்க.
சரி சரி.
எல்லாம் ரெண்டு பக்கமும் போகுங்க.
ரெண்டு
எல்லா எருதுகளும் பார்த்தீங்கன்னா நம்மளது எல்லாமே பார்த்தீங்கன்னா வலது இடது எல்லாமே கலந்து ஓடுங்க.
நல்லா ட்ரெயின் பண்ண மா இதுகள் தான்.
எல்லாம் அப்படி ட்ரெயின் பண்ணி தான் வச்சிருப்பாங்க.
சரி ஓகேங்க. இது வந்து ஆறு பல் சே
ஆறு பல் மாடுங்க கா எருதுங்க.
தரத்தில் இருக்கு. சரி, இது வந்து என்ன விலை சொல்றீங்க? ஆ
ஸ்டார்டிங்லேருந்து எடுக்கணுமா? ஸ்டார்டிங்.
இல்லை இல்லை அப்படியே போய்க்கலாம்.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் அதை எடிட் பண்ணிடுங்க.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். அப்படியே பேசுங்க.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு புடி இருக்குதுங்க.
சரிங்க.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி நம்மளுக்கு எதுவும் சிக்கலிங்க. நம்ம தொலாவணம் வரைக்கும் ஜோடி இருந்தால் நம்மள்ட்ட தெ தெரி தெரிவிச்சாலும் நம்ம ஜோடி வாங்கிக்கலாங்க. இல்லை ஜோடி இருக்கிறவங்க இது எங்கள்கிட்ட எங்கள்கிட்ட இருக்குது, இது நாங்கள் எங்கள்கிட்ட இருந்து விலை கேட்டாலும் கொடுத்துர்லாங்க.
ஆ அதாவது இதுக்கு வந்து ஜோடி வச்சிருந்தா உங்களை கான்டாக்ட் பண்ணால் நீங்களே வாங்கிக்குவீங்க.
நாங்களே வாங்கிக்கிறோங்க.
அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த மாடு வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அதாவது அருமையான காங்கேயம் மயிலையில சேர்ற எரு எருது வண்டி எருது.
எருதுங்க.
ரெண்டு சைடு வண்டி ஓடுற பழக்கம் உண்டு. அதுவாக ஒத்த வண்டி மாடாகவும் ஓட்டி இருக்கிறாங்க. நெத்தி பிள்ளையில சேர்ற மயிலை எருது அட்டகாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா பழைய வர்க்க கொம்போடு இருக்குது. இது தேவைப்படுறவங்க அப்படியே அவங்களோட அலைபேசி எண் ஸ்க்ரோல் பண்ணியிருக்கோம். அலைபேசி எண்ணை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த ஜோ மாட்டுக்கு ஏற்ற ஜோடி வச்சுருந்தாலும் அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அவங்களோட நம்பர் வந்து ஸ்க்ரோல் பண்ணியிருக்கிறோம். ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி சரிங்க.
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து இந்த முறா வந்து கண்ணோட சேல்ஸ்ன்னு இருக்கீங்க எருமை.
ஆமாங்க
இது என்ன ஒரிஜினல் லைனேஜ் முறாங்களா?
ஆமாங்கண்ணா. இப்போ மாமா கிட்ட இருக்கிற எருமையெல்லாம் கூட வந்து வாங்குறவங்களுக்கு தெரியுங்க, இங்கே வந்து பார்க்கும்போது தெரியுங்க.
சரிங்க.
எல்லாம் ஒரிஜினல் ப்ரீட் முரா ஜாஃபர் படியை தான் வச்சிருப்பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது முறாங்க.
சரி சரி.
எருமை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து எருமைங்க.
ஆ
கண் கண்ணு போட்டு இப்போ அஞ்சு மாதம் ஆயிடுச்சுங்க.
அஞ்சு மாதம் ஆனால் கண்ணு கெடாரி கண்ணுங்களா இல்லை கெடா, அதாவது கோணா கண்ணு?
கெடா கண்ணுங்க. ஆ கோணா கண்ணுங்க.
கோணா கண்ணோட இருக்கு. அஞ்சு மாசமான எருமை கண்ணு.
கோணா கண் எருமை கண்ணுங்க.
சரிங்க.
இளங்கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு பதினாலு லிட்டர் கறந்ததுங்க.
தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து இந்த முறா வந்து சேல்ஸுன்னு இருக்கீங்க.
ஆமாங்க
கண்ணோட சேல்ஸுங்களா?
ஆமாங்க. கண்ணு எருமை சேல்ஸுங்க.
ஆ
எருமை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க.
ரெண்டாம் நீத்து.
ரெண்டாம் நீத்து பல்லு சேர்ந்துருச்சுங்க.
சரிங்க
கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு மாதம் இருக்குங்க. கோணா கண்ணுங்க.
சரிங்க. கோணா கண்ணா
இப்போ பால் கோணா கண்ணுங்க, கெடா கண்ணுங்க.
அஞ்சு மாதத்துக்கு மேலே இருக்கும்.
அஞ்சு மாதத்துக்குள்ளதான் இருக்குங்க.
அஞ்சு மாதத்துக்குள்ளதான் இருக்கு.
நாலுலேருந்து அஞ்சு மாதத்துக்குள்ளதான் இருக்குங்க.
சரிங்க.
கெடா கண்ணுங்க.
ம்
எறும்பு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான குணங்க. காம்பு ரொம்ப பூங்காம்புங்க. யார் வேணாலும் உட்காந்து நிமிஷத்துல கறந்துட்டு எந்திரிச்சுக்கலாங்க.
சரிங்க.
ஒரிஜினல் முறா எருமைங்க.
Original lineage breed.
Lineage பிரீடுங்க. இங்கே மா எறும்பு வாங்க வரவங்களுக்கு தெரியுங்க. இங்கே வந்தாங்கன்னாவே தெரியுங்க எல்லாம் எப்படி ப்ரீடு இருக்குது, எருமை இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாங்க.
சரி சரிங்க. ம்
எறும்பு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான ஒன்றும் எருமைங்க குணம் சூப்பரான குணங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பால் கறந்துக்கலாங்க. மிரளி கிரளிலாம் எதுவுமே கிடையாதுங்க.
சரிங்க
தவிடு புண்ணாக்கு தீனி தண்ணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான எருமைங்க.
சரிங்க. இது வந்து இளங்கன்ல எத்தனை லிட்டர் பால் கொடுத்துட்டு இருந்தது?
ஆனால் இளங்கன்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு பதினாலு லிட்டர் கறந்ததுங்க.
சரிங்க.
ஏன்னா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரத்தில் அது இப்போ அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நாம சொல்கிற கறவையை வந்து இங்கே கறந்து பார்த்தே பிடிச்சிக்கலாங்க.
கறந்து பார்த்து பிடிச்சிக்கலாம்.
ஆஹ் நம்ம சொல்கிற இப்போ நாட்டு மாடாகட்டும் எருமையாகட்டும் எதா இருந்தாலுங்க நம்ம வந்து இப்போ கட்டுத்தரையில தான் வியாபாரம் பண்ணுறாங்க, ஒன்றும் சந்தை வியாபாரம் கிடையாதுங்க.
ஆ
வந்து அவங்களுக்கு எருமை மாடு எதா இருந்தாலும் திருப்தியாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கறவை மாடாக இருந்தாலும் சரி எருமையாக இருந்தாலும் சரிங்க, ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வந்து கறந்து பார்த்து தீவனம் திங்கிறது தண்ணி குடிக்கிறது எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்து அவங்க நம்பிக்கையாக கொண்டு போகலாங்க. சொன்ன தகவல் வந்து அதில் எந்த மாற்று கருத்து இருக்காதுங்க.
சரி. இளங்கன்ல வந்து இப்போ ஏழு ஏழு பதினாலு கொடுத்ததுங்கிறீங்க.
ஆமாங்க.
இப்போதைக்கு இப்போ எவ்வளோ கொடுத்துட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எருமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெடா சேர்த்தி ஒரு மாதம் ஆச்சுங்க.
ஓ இஞ்சி கெடா சேர்த்தியாச்சு.
ஆ சேர்த்தியாச்சுங்க. செனை இப்போ செனை பண்ணியாச்சுங்க அடுத்த ஈத்துக்கு.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வருதுங்க.
ஆ இப்போ வ இப்போவே ஆறு இஞ்சு பதினொன்று கொடுக்குது.
ஆமாங்க, இப்போ ஆறு அஞ்சு பதினொன்று வருதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இது எருமை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா
சரிங்க
நல்லா நீண்ட நாள் பால் கறக்கிற எருமைங்க. ஒவ்வொன்றும் செனை சேர்த்து உடனே பால்லாம் வத்தாதுங்க.
ஆ
செனையாகி ஆறு ஆறு மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா பால் இருக்குங்க. எருமை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு லைனான எருமையிலேருந்து வந்தது தானுங்க.
இப்போ இன்னும் ஆறு மாதத்துக்கு வந்து பால் கறந்துக்கலாம்.
பால் கண்டிப்பாக கறக்குங்க.
சரிங்க. இது வந்து வேற எந்த துச்சம் கிடையாது.
எந்த குற்றையும் குறையெல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
சரிங்க. இது வந்து என்ன விலை சொல்கிறீங்க கண்ணோட சேர்த்தி?
ஆனால் கண்ணோட சேர்த்து எழுபத்தாறு ரூபா சொல்லுதுங்க.
எழுபத்தி ஆறு.
ஆறுங்க.
கண்ணு கோணா கண்ணு, அஞ்சு மாதம் ஆன கண்ணு.
கண்ணு கோணா கண்ணுங்க. கண்ணு ஒரிஜினல் பிரீடான கண்ணுங்க. ஒரிஜினல் முரா பிரீட் கண்ணுங்க. கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு இனச்சேர்க்கைக்கு கூட பார்த்தீங்கன்னா வளர்த்துறவங்களுக்கு அருமையானதாக இருக்குங்க.
ம். இனச்சேர்க்கைக்கு வேணுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நாலு டு அஞ்சு மாதம் தான் ஆகுது.
சரி சரிங்க.
கண்ணு சைஸ் பாருங்க. கண்ணு நல்லா அருமையான சைஸுங்க.
சரிங்க. இதோட விற்பனை விலை எத்தனை சொல்கிறீங்க?
ஆனால் அதை விற்பனை விலை எழு எழுபத்தாறு ரூபா சொல்லுதுங்க.
எழுபத்தி ஆறு.
ஆமாங்க.
ஆ
கால் ப தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டுங்க. ஏதாவது முன்ன பின்ன பார்த்து அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
ஆ
கறவைக்கு கேரண்டிங் வந்து கறந்து பார்த்துக்கலாங்க. ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை கறந்து பார்த்து பிடிச்சிக்கலாங்க. சொல்கிற ஆ கறந்து பார்த்து பிடிச்சிக்கலாங்க.
கறந்து வார்த்தை வாங்கிக்கலாம்.
சொல்கிற கறவை இருக்குங்க.
சரிங்க.
இன்னைக்கு கெடாரி கண்ணா இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா அந்த கண்ணே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா போடணுங்க. ஏன்னா நல்ல எருமை இந்த மாதிரி கறவை இந்த மாதிரி பிரீட்ல இருக்கிற கண்ணு வாங்கணும்னா எப்படியும் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா போட்டால் தான் கெடாரி கண்ணு வாங்க முடியுங்க.
இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா போடுறது பெருசு இல்லைங்க, கிடாரி கண்ணே கிடைக்க மாட்டேங்குது.
கெடாரி கண்ணு நல்ல பிரீடான கண்ணு கிடைக்காதுங்க எருமை கண்ணு. இப்போ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா எருமை முறா கெடாரி கன்றுக்குள்ள வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேங்க.
சரி சரிங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம தெரிஞ்ச பக்கம் ஃபார்ம்ல இந்த மாதிரி நல்லா கறவையில் இருக்கிற எருமையோட கண்ணா வாங்கி கொடுக்க முடியும். பார்த்தீங்கன்னா நம்ம நம்பிக்கை தரமா வாங்கி கொடுக்க முடியுங்க.
ம்.
இப்போ இந்த கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கிடாரி கண்ணா இருந்துட்டா இந்த இந்த எருமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து நம்ம இன்னும் ஒரு பத்தாயிரம் சேர்த்தி கூட சொல்லலாங்க. கெடா கண்ணா இருக்க முடியும் தான் பார்த்தீங்கன்னா நம்ம எழுபத்தி ஆறு ரூபா சொல்றேங்க.
அதாவது கண்ணும் மாடு சேர்ந்து.
கெடாரி கண்ணா இருந்ததுன்னா இன்னும் ரேட் வச்சு வருங்க. கண்ணு மாடு சேர்த்து தான் சொல்றேங்க.
சரி சரிங்க.
சரிங்க.
இது வந்து ஃபைனல் வேலை அனுசரித்து தருவீங்களா?
ஆ ஃபைனல் விலை அனுசரித்து கொடுத்துர்லாங்க.
சரி ஓகே. இப்போ வந்து முறா வச்சுருக்கீங்க, இது போக வேறு என்னென்ன ப்ரீடு உங்ககிட்ட கிடைக்கும்?
ஆ வச்சிருக்கேங்க. ஆனால் நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் முறாவே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு எருமை இருக்குதுங்க.
சரிங்க
ஏன்னா இந்த ஒரு எருமை மட்டும் சேல்ஸ்ன்னு வீடியோ போடுறேங்க. இன்னும் ரெண்டு மூணு எருமை சேல்ஸில் தான் இருக்குதுங்க. கறவையில தான் இருக்குதுங்க.
சரிங்க.
வந்து இது இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் அதெல்லாம் கெடாரி கண்ணோட இருக்குதுங்க. கன்றுகள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோல கவர் ஆகுங்க. பின்னாடியெல்லாம் இளங்கன் படுத்துருக்குதுங்க.
ம்.
அதுகளோட தாயும் இருக்குதுங்க. அதுகளும் எல்லாம் கறவையில தான் இருக்குதுங்க. நம்ம வச்சிருக்கிறது எப்பயும் முறாவை தான் வாங்கி சேல்ஸ் பண்றதுங்க.
சரி ஓகே.
அப்படி வாங்கிட்டு வந்தாலும் உடனே சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. கறவையெல்லாம் கறந்து பார்த்து பத்து ஒரு வாரம் பத்து நாள் வச்சிருந்து பார்த்து குணம்னா எல்லாம் பார்த்து செக் பண்ணி தான் கொடுப்பாங்க. அதனால நான் உங்களுக்கு கெடாரி கண்ணோட எருமை தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்க. எருமை முறா கண்ணு கெடாரி கன்று தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்க. இல்ல எருமை செனை எருமை முறா எருமை வேணும்னாலும் கால் பண்ணுங்க. ஜாஃப்ராபாடி இருக்குதுங்க. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா கெடாரி கன்று போட்டிருக்குதுங்க. போட்டு இப்போ அது ஒரு ரெண்டு மாசம் இருக்குங்க.
ம்.
அது இருக்குதுங்க.
சரிங்க.
அதெல்லாம் வீடியோல போடலிங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நேரில் வந்து பார்த்து கறந்து பார்த்து கொண்டு போட்டுங்க.
சரி ஓகேங்க. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
என்னோட contact number eight six zero eight nine four two six eight த்ரீங்க.
சரி ஓகே. ரொம்ப.
ஓகேங்க.